Sengottaiyan ரகசியமாக டெல்லி சென்று amitshah வையும் Nirmala sitaraman ஐயும் சந்திச்சதா சொல்றாங்க. ஒய்பிரிவு பாதுகாப்பும் கொடுக்க போறதா சொல்றாங்க. என்ன நடக்குது? எடப்பாடிக்கு பதிலாக sengottaiyan ஐ பயன்படுத்த நினைக்கிறாங்களா?
Sengottaiyan ரகசியமா போலங்க, Edappadi palanisany தான் ரகசியமா போயிருக்கிறாரு டெல்லிக்கு. மூணு கார் மாறி போயிருக்கிறாரு, களவாணி பைய போனது மாதிரி. ஒரு கிரீம் லிஸ்ட் கிரைம் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர் போலீஸ் பாதுகா போலீஸுக்காக வேண்டி மூணு கார் மாறி போவாங்க. அந்த மாதிரி மூணு கார் மாறி போய் ஒரு உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காருன்னா
நாங்க மக்கள் நல பிரச்சனைக்காக தான் பார்க்க போனோங்கிறாரே சார்.
மக்கள் நல பிரச்சனைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கேள்வி கேட்க துப்புல்ல. மக்கள் நல பிரச்சனைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்துகிட்டு கேள்வி கேட்க துப்பு இல்லாத நீ அங்க எதுக்கு போற? அங்க எதுக்கு போற? உனக்குங்க பாப்பா பயம் வந்துருச்சு, உன் நாற்காலி ஆட்டம் கண்டுருச்சு, உன்னோட கூடார அசைவு கண்டுருச்சு. நடந்த விஷயத்தை போட்டுக்க, அதை ஏன் இல்லைன்னு மறைக்கிற? இதுல தெரிஞ்சுக்கிடுச்ச நீ உலக மகா பிராடுன்னு ஏன் அவ்வளவு பெரிய களவாணித்தனம்னு கேட்கிறேன் Edappadi palanisany. தைரியம் வேணும் அதிமுக வழி நடத்துறவர். அப்ப Edappadi palanisany எதுவும் செய்வார், தன்னுடைய சீட்டை பாதுகாக்க, தனது பொறுப்பை பாதுகாக்க, தனது பதவியை பாதுகாக்க, நமக்கு எதிரியா யார் வராங்களோ அவங்களை எதையும் செய்வார் என்ற அந்த அச்சம் எல்லாருக்கும் உண்டு.
இல்ல இப்ப எடப்பாடி ஏதாவது பண்ணிடுவார்ன்றதுக்காக sengottaiyaனுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்றீங்களா?
ஆமா, எடப்பாடி என்ன யோக்கியனா? அயோக்கியன் தானே. அவன் எதுவும் பண்ணுவானா? அந்த ஆளு எதுவும் பண்ணுவான். நீ டெல்லி ஏன் போற? நேரா போயஸ் கார்டன் வர வேண்டியதானே, பிரச்சனையே முடிஞ்சு போச்சே. ஏன் வரல? ஏன் வரமாட்டேங்கிற? என்ன பிரச்சனை உனக்கு? எது தடுக்குது? சரி, amitshah வை பார்த்தீங்க. amitshah என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? அனைவரும் ஒருங்கிணைந்த அதிமுக, முதலமைச்சர் வேட்பாளரை நான் தீர்மானிப்பேன், நீ தீர்மானிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் யாருக்கும் இடம் தர மாட்டேன், எல்லாம் நீக்கிறது நீக்கிறதா, யாரு கேள்வி கேட்டா கட்சி விட்டு நீக்குவ அப்படின்னா நீ யாரு? அம்மாவினுடைய உருவமா நீ? OPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? மரியாதையா போயிடு, கட்சியை விட்டு போயிடு, ராஜினாமா பண்ணி போயிடு, ஏன்னா இது உங்க ஒப்பை விட்டு சொத்து கிடையாது.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு Theni karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ், வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். Sengottaiyan ரகசியமாக டெல்லி சென்று amitshah வையும் Nirmala sitaraman ஐயும் சந்திச்சதா சொல்றாங்க. ஒய்பிரிவு பாதுகாப்பும் கொடுக்க போறதா சொல்றாங்க. என்ன நடக்குது? எடப்பாடிக்கு பதிலாக sengottaiyanஐ பயன்படுத்த நினைக்கிறாங்களா?
இல்ல, நான் கொஞ்சம் திருத்தணும். Sengottaiyan ரகசியமா போலங்க, Edappadi palanisany தான் ரகசியமா போயிருக்கிறாரு டெல்லிக்கு. மூணு கார் மாறி போயிருக்கிறாரு, களவாணி பைய போனது மாதிரி. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு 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 கிரீம் லிஸ்ட் கிரைம் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர் போலீஸ் பாதுகா போலீஸுக்காக வேண்டி மூணு கார் மாறி போவாங்க. அது மாதிரி மூணு கார் மாறி போய் ஒரு உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காருன்னா என்ன இது? என்ன பயம்? என்ன என்ன பிரச்சனை எடப்பாடி பழனிசாமிக்கு? அப்ப Edappadi palanisany தான் ரகசியமா போய் எட உள்துறை அமைச்சருடைய பாதம் வணங்கிட்டு வந்திருக்கிறாரு. sengottaiyan அழைச்சிருக்கிறாங்க, அவர் போயிருக்கிறாரு. ஆமா, அவர் அரசியல் சம்பந்த அதிமுக சம்பந்த விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அவருக்கு ஒய்பி பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா Edappadi palanisany ஆஹ் ஆரம்ப கட்டத்துல ஆஹ் கொலை வழக்கு கூட அவர் மேல இருக்கு, இரட்டை கொலை வழக்கு, அதுக்கடுத்து கொடநாடு கொலை வழக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இன்னைக்கு அதிமுகவின் தலைமை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர் எதுவும் செய்ய துணிவார். எத்தனையோ கார் ஆக்சிடென்ட், எத்தனையோ பைக் ஆக்சிடென்ட், எத்தனையோ லாரி ஆக்சிடென்ட் நடத்தி இந்த கொடநாடு கொலை வழக்கை மூடி மறைப்பதற்கு ஏகப்பட்ட திட்டம் தீட்டினவர் அவரு.
இல்ல, இப்ப எந்த கொலை வழக்குலையும் எந்த கொலை வழக்குலையும் அவர் தண்டிக்கப்பட்டதா இல்ல, கொடநாடு கொலை வழக்குலையும் அவர் மேல அபிஷியலா எந்த குற்றமும் இல்ல.
அப்ப திரு sengottaiyan அவர்
அப்படி இருக்கப்ப நம்ம அதை தொடர்படுத்தி பேச முடியுமான்னு தெரியல.
நாடு பேசுது, ஊர் பேசுது, நான் பேசுறேன். இதுக்கு முன்னாடி சொத்து தகராறுக்காக இரட்டை கொலை, இரட்டை கொலை அதுல காப்பாத்தி விட்டதை யாரு? திரு sengottaiyan அவர்கள். இரட்டை கொலை, அதை சமரசம் செய்து விட்டது யாரு? திரு sengottaiyan அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் Edappadi palanisany. அப்ப Edappadi palanisany எதுவும் செய்வார், தன்னுடைய சீட்டை பாதுகாக்க, தனது பொறுப்பை பாதுகாக்க, தனது பதவியை பாதுகாக்க, நமக்கு எதிரியா யார் வராங்களோ அவங்களை எதையும் செய்வார் என்ற அந்த அச்சம் எல்லாருக்கும் உண்டு. அது மத்திய அரசு அதை ஆராய்ந்து பார்த்து ஒய் பிரிவு பாதுகாப்பு திரு sengottaiyan அவர்கள் கொடுத்திருக்கிறது மிக வரவேற்கத்தக்கது.
இல்ல, இப்ப எடப்பாடி ஏதாவது பண்ணிடுவார்ன்றதுக்காக sengottaiyan ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்றீங்களா?
ஆமா, எடப்பாடி யோக்கியனா? அயோக்கியன் தானே. அவன் எதுவும் பண்ணுவானா? அந்த ஆளு எதுவும் பண்ணுவான், எதுவும் பண்ணுவான்ற நான்.
சார், அண்ணன் தம்பி நாளைக்கு எங்க எதுவா இருந்தாலும் எங்க அண்ணன் தம்பி நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துருவோம்.
அதனால பாது எப்படிங்க?
இப்ப என்னடா இப்படி பேசுறீங்க, sengottaiyan ஆதரவா பேசுறீங்க?
இல்ல, ஒரே விஷயம் ஜெகதீஷ், நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு எல்லை உண்டு, எங்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நாங்க ஒரு குடும்ப பிரச்சனை பேசி தீர்த்துக்குவோம் அப்படின்னு நாங்களும் ரொம்ப பொறுமையா இருந்தோம். சின்னம்மாவும் ரொம்ப பொறுமையா இருக்காங்க, அண்ணன் OPS அவர்களும் ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையை தாண்டிட்டார் Edappadi palanisany. சரி, நீ டெல்லி ஏன் போற? நேரா போயஸ் கார்டன் வர வேண்டியதானே, பிரச்சனையே முடிஞ்சு போச்சே, ஏன் வரல, ஏன் வரமாட்டேங்கிற? என்ன பிரச்சனை உனக்கு? எது தடுக்குது? உன்னுடைய சுயநலம் தடுக்குது, உன்னோட பதவி வெறி தடுக்குது, இதுதானே உண்மை. சரி, amitshah வை பார்த்தீங்க, amitshah என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? அனைவரும் ஒருங்கிணைந்த அதிமுக, முதலமைச்சர் வேட்பாளரை நான் தீர்மானிப்பேன், நீ தீர்மானிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கு நடந்த விஷயம் அதுதான். முதலமைச்சர் வேட்பாளரை நாங்க தீர்மானிப்போம், ஆனா அனைவரும் ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தா மட்டும்தான் நீ தப்பிக்க முடியும் அப்படின்னு மிரட்டி தான் சொல்லிருக்காரு திரு Edappadi palanisany அவர்களை, உள்துறை அமைச்சர் அவர்கள்.
amitshah வை சந்திட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட நான் மக்கள் நல பிரச்சனைக்காக தான் பேசினேன், கூட்டணி பத்தி பேசல அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு ஒரு புறம். இன்னொரு பக்கம் வந்து OPS TTV Sasikala வை சேர்த்துக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு. சோ இதனாலதான் sengottaiyan அவங்க பயன்படுத்த நினைக்கிறாங்களா? நீங்க அதுக்காக தான் ஆதரவு கொடுக்குறீங்களா?
இல்ல, ஒரு விஷயம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. sengottaiyan அவர் கட்சி ஒற்றுமைக்கு உண்டான முயற்சி ஏற்கெடுக்கிறார் ஏற்படுத்துறாரு அவர். அதனால அவரை வந்து ஆதரிச்சு தான் பேசணும். கட்சி ஒற்றுமையா இருந்தா தான் அடுத்து வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏக்கள் ஜெயிக்க முடியும், நம்ம அதிகாரத்துக்கு வர முடியும்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்றதை வந்து கேட்கணும் Edappadi palanisany. கேட்காத பட்சத்தினால கண்டிப்பா அவருக்கு உண்டான வேலை. ஏன்னா சீனியர் யாருன்னா sengottaiyan தான். sengottaiyan, திண்டுக்கல் சீனிவாசன், இவர் இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள் தான் சீனியர்கள். Edappadi palanisany இவங்களோட மூணாவது நம்பர். Edappadi palanisany அதிமுக மூணாவது நம்பர் அவரு. அப்படி இருக்கும் பொழுது sengottaiyan ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சுயநலவாதி Edappadi palanisany. சரி, நான் சொல்லிதான் கேட்கிறேன், amitshah சொல்லுவார் கேளுங்கன்ற போது amitshah என்ன சொல்றாருன்னா, ஒரு திராவிட கட்சியை உடைச்சு பாக்குறது எனக்கு அது லாபம் இல்லை, அது அது அந்த திராவிட கட்சி ஒற்றுமையா இருந்து அதுல நாங்க கூட்டணியில பயணிச்சா எங்களுக்கு லாபம் இருக்கு. நீங்க ஒற்றுமையா இருங்க, ஏன் பிரிஞ்சு கிடக்குறீங்க? ஒற்றுமையா இருந்தா கண்டிப்பா முதலமைச்சர் வேட்பாளரை நாங்க தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அதிமுக என்ன எடப்பாடி அப்ப விட்டு சொத்தா இல்லையே? தொடர்ச்சி அவர் முதலமைச்சர் ஆகணும், தொடர்ச்சி அவர் பொதுச்செயலாளர் இருக்கணும் கிடையாது. சரி, அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு, ரிஜெக்ட் ஆயிட்டா வேற யாரும் தேர்ந்தெடுக்கலாமே, வேற யாரும் தேர்ந்தெடுக்கலாம்ல. நீ என்ன சொன்ன சேலத்துல ஒரு ஒரு மீட்டிங் போட்டு என்ன சொன்ன? நான் கடக்கோடியிலிருந்து வந்த கிளை செயலரான, மாவட்ட செயலரான, அமைச்சரான என்று வர்ற அதே மாதிரி எல்லாருக்கும் வழிவிடணுமா இல்லையா Edappadi palanisany? நான் யாருக்கும் இடம் தர மாட்டேன், எல்லாம் நீக்கிறது நீக்கிறதா. யாரு கேள்வி கேட்டா கட்சி விட்டு நீக்குவே அப்படின்னா நீ யாரு? அம்மாவினுடைய உருவமா நீ? அந்த தகுதி உனக்கு இருக்கான்னு கேட்கிற Edappadi palanisany.
amitshah வந்து இவ்வளவு நிபந்தனை விதிச்சாரு, ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னாரு, முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க தான் தீர்மானிப்போம்னு சொன்னதா சொல்றீங்க. ஆனா எடப்பாடி இல்லவே இல்லை, நாங்க மக்கள் நல பிரச்சனைக்காக தான் பார்க்க போனோங்கிறாரே சார்.
மக்கள் நல பிரச்சனைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கேள்வி கேட்க துப்புல்ல. மக்கள் நல பிரச்சனைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்துகிட்டு கேள்வி கேட்க துப்பு இல்லாத நீ அங்க எதுக்கு போற? அங்க எதுக்கு போற? உனக்குங்க பாப்பா பயம் வந்துருச்சு, உன் நாற்காலி ஆட்டம் கண்டுருச்சு, உன்னோட கூடார அசைவு கண்டுருச்சு, நிலநடுக்க வரப்போகுது, அதுக்காக தன்னை பாதுகாக்க அங்க போயிருக்கிறாரு. அங்க போனாலும் சரி உன்னைய பாதுகாக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க சொல்றத கேளுன்றாங்க. அப்ப கேட்கணும் இல்லையா? அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்றுபட்ட அதிமுகவுல நாங்க கூட்டணி வைக்கிறோம், நீ உன்னைய நம்பி நாங்க வைக்க முடியாது, உன்னைய நம்பி மட்டும் நாங்க வைக்க முடியாதுன்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு வந்திருக்கணும். ஏன்னா தொடர்ச்சியா வந்து தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதே போல பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு போய் amitshah ஆதரவு தந்தா மட்டும் நீ ஜெயிச்சிருவியா? ஆனா அவர் வந்து கள ஆய்வு பண்றாரு. ஏன்னா தமிழ்நாட்டுல பிஜேபி இயக்கம் இருக்கா இல்லையா? கள ஆய்வு பண்ணும்போது அண்ணாமலை மாதிரி ஒரு ஒரு மாநில தலைவர் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, ஒன்றுபட்ட அதிமுகவுல கூட்டணி வச்சா மட்டும்தான் நம்ம வெல்ல முடியும், இல்லாட்டி எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்தா Edappadi palanisany ஜீரோ, கூட்டு சேர்ந்தா அத்தனை பேரும் ஜீரோ அப்படின்னு அண்ணாமலை ரிப்போர்ட் கொடுத்துறாரு. அப்படின்ற போது அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர் amitshah என்ன சொல்லுவாரு? சின்னம்மாவை தலைமை ஏத்துக்குங்க, சின்னம்மா அவங்கள அவங்க பொறுப்புல வச்சுக்கோங்க, தினகரனா சேர்த்துக்குங்க, OPS சேர்த்துக்குங்க, எல்லாரும் சேர்ந்து இந்த தேர்தலை சந்திப்போம், திமுக வீழ்த்தோம். நல்ல நல்ல ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறார் திரு amitshah அவர்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அதான் சொல்ல வரேன், எனத்த சொல்ல, நான் நிறைய திட்டிட்டேன் Edappadi palanisany, சுயநலத்தை விட்டு பொதுநலமா சிந்தியா அப்படின்னு கேட்கிறேன் நான்.
டெல்லி செல்றதுக்கு முன்னாடியும் சரி, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் சரி, போறதுக்கு முன்னாடியே சொல்றாரு OPS TTV Sasikala வை இப்பவும் சேர்க்க வாய்ப்பு இல்லை, எப்பவும் சேர்க்க வாய்ப்பு இல்லைன்றாரு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் பிரிஞ்சவங்க பிரிஞ்சவங்கள தான், பிரிஞ்சவங்க பிரிஞ்சவங்க தான் ஒருபோதும் சேர்க்க வாய்ப்பு இல்லைன்றாரு. இப்ப என்னதான் பண்ண போறீங்க நீங்க?
இல்ல இல்ல Edappadi palanisany யாரையும் சேர்க்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா அவரை ஒதுக்கிட்டு நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து தேர்தலை சந்திக்க போறோம். அதனுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதான் வந்து திரு sengottaiyan அவர்கள் amitshah அவர்களை சந்திச்சிருக்காங்க. ஏன் இவர் இவருடைய ஒப்பீனியன்ஸ் எதுவுமே பண்ண முடியாதா? நீ என்னைக்குமே நடுக்காடுதான் Edappadi palanisany, நீ என்னைக்கு நடுக்காடுதான். மக்களுடைய கோரிக்கை, தொண்டருடைய கோரிக்கையை ஏற்காத பட்சத்துல நீ நடுக்காடுதான் சொல்லிட்டு வந்தோம். இப்பவும் சொல்றேன், கூட்டணி கட்சிக்காரங்க அதை கள நிலவரத்தை அறிஞ்சு சொல்லும் போது அதை கேட்கல என்ற போது உன்னுடைய பதவி வெறி என்பது கூடிய விரைவில் அது வந்து அது முடியாது. ஆகவே அதுக்கு ஒரு கட்டம் இருக்குது. அந்த கட்டத்துல கண்டிப்பா முடிச்சிருவாங்க. நாங்க அனைவரும் ஒண்ணு சேர்ந்து Edappadi palanisany புறந்தள்ளி விட்டுட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எல்லாம் ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்து சின்னம்மா தலைமையில நாங்க தேர்தல் வியூகத்தை வகுத்து அம்மாவின் ஆட்சி கொண்டு வருவோம். அது எந்த மாற்றம் இல்லை. அதுக்காக Edappadi palanisany சம்மதிக்கிறான், சம்மதிக்காம போறான், நாசமா போறான், அது அப்பாற்பட்ட விஷயம். அது நாசமா போயிட்டாங்க. இன்னி இடத்த அவன் பேசுறது இதுல என்ன இருக்கு?
Sasikala வோட திட்டத்தோட Sasikala வோட ஒப்புதலோட தான் sengottaiyan வந்து டெல்லி போய் amitshah பார்த்தாருன்றீங்களா?
சின்னம்மா ஆதரவு இல்லாம யார் மண் எடுக்க முடியாதுங்க. இப்ப சின்னம்மா ஆதரவு இல்லாதனாலதானே Edappadi palanisany பத்து தோல்வி பதினோரு தோல்வி பழனிசாமியா மாறி இருக்காரு. அப்ப sengottaiyan எனக்கு தெரியும் இல்லைங்க, சின்னம்மாவோட ஆளுமை என்ன, அவங்களுடைய அறிவு என்ன, அவங்களுடைய தேர்தல் வியூகம் என்ன, கட்சியோட நிர்வாகம் என்ன, அவங்களுடைய நிர்வாகம் எப்படி இருக்கும்னு திரு sengottaiyan அவர்களுக்கு தெரியும். அதைத்தான் தொடர்ச்சியா வந்து Edappadi palanisany கிட்ட வலியுறுத்தினாரு. அதுங்க செல்லுபடியாகல. சரி, இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு பலன் இல்லை, தொண்டர்களுக்கு பலன் இல்லை, நம்ம தொகுதிக்கு பலன் கிடையாது, நம்ம ஒரு முடிவெடுத்தாக வேண்டும் அப்படின்னு தான் அவரு கிளம்பிட்டாரு. அது சின்னம்மா ஆலோசனை இல்லாம இல்லை, சின்னம்மாவோட ஆலோசனையோடு தான் கிளம்பிட்டாரு.
ஒரு பக்கம் நீங்க Sasikala ஆலோசனையோட போனாருங்கிறீங்க, இன்னொரு பக்கம் OPS சொல்றாரு Edappadi palanisany அவரா விளைவிக்கணும், இல்லாட்டி அவமரியாதை சந்திப்பாரு அப்படின்றாரு. TTV வந்து ஒன்றுபட்ட அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும், அது எடப்பாடி இருக்க அதிமுகவா இல்லாத அதிமுகவான்றத காலம் பதில் சொல்லுன்றாரு. என்ன பிளான் நடந்துகிட்டு இருக்கு சார் மறைமுகமா? எல்லாம் ஏதோ ஒரு அணியில திரள்றோம்.
இல்ல இல்ல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டா பிரச்சனை இல்லை. ஒரு குடும்பம் நல்லா வாழ்றதுக்கு யார் வந்து இடையூறா இருக்கா அந்த அந்த ஆளை பழி கொடுக்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். ஒரு குடும்பம் நல்லா வாழணும் அப்படின்னா அந்த அந்த குடும்பத்துக்கு இடையூறா இருக்கக்கூடிய ஒரு நபரை பழி கொடுத்துடலாம். அது எடப்பாடி பழனிசாமியா இருந்தா அதை கண்டிப்பா பழி கொடுத்து ஒதுக்கி விட்டு போயிட வேண்டியதானே, இதுல என்ன இருக்கு? அதுதான் திரு OPS அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார், OPS அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார், மரியாதையா போயிடு, கட்சியை விட்டு போயிடு, ராஜினாமா பண்ணி போயிடு. ஏன்னா இவங்க ஒப்பை விட்டு சொத்து கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வருவதற்கு முன்னே உருவாக்கப்பட்ட இயக்கம் இது, தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம்னு அவர் சொல்றாரு. அதை கேட்டுக்கணும். கேட்காம ஒரு பதவி வெறியில இது எங்க அப்பா வீட்டு சொத்து தான், என்ன பண்ண போறீங்கன்ற, இங்க என்ன நாங்க ஒண்ணே பண்ண தேவையில்லை. மக்கள் உனக்கு தீர்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க தொடர்ச்சியா, தொண்டர்கள் உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
எது அதான் சொல்றேன், உங்க தொகுதியில உங்க வார்டுல ஒரு வார்டு கவுன்சில் ஜெயிக்க துப்பு இல்லாத Edappadi palanisany என்ன சாதிக்க போறேன்னு கேட்கிறேன்.
இல்ல, எண்ணிக்கையில நீங்க வந்து எடப்பாடியை கம்பேர் பண்றப்ப சின்னதா இருக்கீங்க. அங்கதான் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே இருக்காங்க. இன்னும் இப்ப கூட டெல்லி போறப்ப எடப்பாடி கூட cve shanmugam போறாரு, தம்பிதுரை போறாரு, kp munusamy போறாரு, வேலுமணி போறாரு. சோ எல்லாருமே அவர் கூட தானே இருக்கு.
எல்லா எல்லா முன்னாள் அமைச்சரும் பீஸ் போன பழுப்பு மாதிரிதான், பீஸ் போன பழுப்பு மாதிரிதான். அது எந்த இடத்துல வந்தா க அது பவர்ஃபுல்லா எரியும்னா அது சின்னமா தலைமையில இருந்தா தான் அவங்க எல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு வருவாங்க.
யாரும் வரமாட்டாங்களே, யாரும் வரமாட்டாங்களே.
வருவாங்க, ஒரு விஷயம் வருவாங்க. எக்ரிமெண்ட் போட்டு பணம் வாங்கணுங்க, கொஞ்ச நாளைக்கு கூவித்தானே ஆகணும். பூராமே எக்ரிமெண்ட் போட்டு ஒரு சினிமா துறையில ஒரு நடிகருக்கும் ஒரு ஒரு ஹீரோனிக்கு ஒரு ஹீரோவுக்கு வந்து எக்ரிமெண்ட்ல எழுதிதான் பணம் கொடுப்பாங்க. இந்த படத்தை முடிக்கிற வரைக்கும் நீங்க இந்த டயத்துல வந்து கால் ஷீட் கொடு, அது மாதிரி இவங்க அந்த நடிப்புக்கு எக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டு பணம் வாங்கியிருக்காங்க. அதனால கொஞ்ச நாள் இவங்க நடிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
நான் sengottaiyan ஐ நம்ப முடியாது. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை வைக்கல அப்படின்னு பிரச்சனை பண்ணாரு. அப்புறம் திடீர்னு அமைதியாயிட்டாரு. என் வாயிலிருந்து வார்த்தையை பிடுங்காதீங்க ஒதுங்கிட்டாரு. எதிர்கட்சி தலைவர் Edappadi palanisany தான், பொதுச் செயலாளர் EPS தான் அப்படின்னு அவரே சொன்னாரு. அப்படி இருக்கப்ப திரும்ப நீங்க அவரை நம்பி ஒரு புரட்சி செய்யலாம்னு நினைக்கிறீங்க. அந்த புரட்சி வெடிக்குமா?
இல்ல, நாங்க அவரை நம்பி இல்ல. ஒரு விஷயம் செய்தி நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், அவரை மட்டும் நாங்க நம்பி இல்லை, நாங்க தொண்டர்களை நம்பி இருக்கிறோம், அதிமுகவை ஆதரிக்கக்கூடிய பொதுமக்களை நம்பி இருக்கிறோம். வந்து திரு sengottaiyan அவர்கள் ஒரு மூத்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர், மூத்த அமைச்சர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சரவையில் இருந்தவர், ஒரு பொறுப்புள்ள அமைச்சர். அவருக்கு கட்சியோட நிலவரம் தெரியுது. சரி, அவரு வெளியேறி வந்து அவர் வந்து ஒரு ஒற்றுமைக்கு உண்டான வேலைகளை செய்யும் பொழுது அவருக்கு ஆதரவாக தான் இருக்கணும். அதுக்கடுத்தபடியா அவர் தன்னை முதன்மைப்படுத்துவதற்காகத்தான் இந்த நாடகமெல்லாம் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதுவும் செல்லுபடியாகாது, அதுவும் செல்லுபடியாகாது மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும். அதை தான் சொல்லுவேன்.
டெல்லி சென்ற எடப்பாடி வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் அதிமுக அலுவலகத்தை தான் பார்க்க போனேன் அப்படின்னாரு. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி கார்கள் மாறி amitshah வை சந்திச்சதா சொல்றாங்க. சந்திச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இவர் வந்து நான் கூட்டணி பத்தி பேசவே இல்லைங்கிறாரு. amitshah வந்து பேசி முடிச்ச உடனே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையுன்றாரு. நேற்று கூட ஒரு பேட்டியில ஆமா கூட்டணி பேசுவாத நடக்குதுங்கிறாரு. இங்கிட்டு எடப்பாடி இல்லவே இல்லைங்கிறாரு. அங்கிட்டு அங்க அங்கிட்டு வந்து amitshah அதை உறுதிப்படுத்துறாரு. என்ன நடக்குது? எடப்பாடி அதை எதுக்காக அதை மறைக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஒரு விஷயம், ஒரு உள்துறை அமைச்சர், அதே போல ஆளு மத்தியில் ஆளக்கூடிய கட்சியில பிஜேபியில ஒரு முக்கிய தலைவர் திரு amitshah அவர்கள், அவர் போய் சொல்லுவாரா? யாரு ஃப்ராடுக்காரன்? amitshah ஃப்ராடுக்காரனா நீ ஃப்ராடுக்காரன்? அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார். நான் ஏன் என்னுடைய பேச்சை கேளுங்க, அடுத்து உங்களுடைய ஆட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை ட்வீட் பண்ணிட்டார், அவருடைய வலைதளத்துல போட்டார். சும்மா வந்து எடப்பாடி பழனிசாமிய பழி வாங்குறதுக்காக அவர் போடல, நடந்த விஷயத்தை போட்டிருக்காரு. அதை ஏன் இல்லைன்னு மறைக்கிற? இதுல தெரிஞ்சுக்கிடுச்சா நீ உலக மகா பிராடுன்னு. Edappadi palanisany உலக மகா பிராடுன்னு இதுல தெரிஞ்சு. நீங்க ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க? டெல்லியில ஊடகங்கள் போய் கேட்கும் போது, ஏப்பா ஏய் நான் வந்து அதிமுக அலுவலகத்துக்கு நான் வரல, திறப்பு விழாவுக்கு நான் வந்து காணொலி வாயிலா திறந்து வச்சேன், இப்ப நேரடியில் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. சரி, மூணு கார் மாறி போனீங்களே, எதுக்கு? ஏன் அவ்வளவு பயம்? ஏன் அவ்வளவு பெரிய களவாணித்தனம்னு கேட்கிறேன் Edappadi palanisany. தைரியம் வேணும் அதிமுக வழி நடத்துறவருக்கு, ஒரு தைரியம் வேணும், ஒரு ஆனஸ்ட் வேணும், ஒரு ஆண்மை வேணும். குருமூர்த்தின்னு ஒருத்தர் துக்ளக் பத்திரிகையோட ஆசிரியர் குருமூர்த்தி சொன்ன மாதிரி ஆண்மை வேணும்ன்ற Edappadi palanisany. அந்த ஆண்மையற்றவர்கள் தான் இவர்கள் எல்லாம். நான் ஓப்பனா சொல்லுவேன், அன்னைக்கு அவர் சொன்னார், பிரஸ் மீட்ல சொன்னார், ஆண்மை இல்லாதவன் எடப்பாடி பழனிசாமின்னு. அதே மாதிரி சொல்றேன், எதனால மூணு கார் மாறி போன நீ? எதனால போய் பேச்சுவார்த்தை நடத்திருக்க, பார்த்திருக்க, பூங்குத்து கொடுத்திருக்க, பாதம் வணங்கி பேசியிருக்கிற, அப்ப இல்லைன்னு ஏன் சொல்ற? மக்கள் நலத்திட்டத்துக்காக பேசுற, மக்கள் நலத்திட்டத்தை நீ தமிழ்நாடு சட்டமன்றத்துல பேசக்கூடிய விஷயத்தை நீ போய் எங்க டெல்லிக்கு போற? திரு ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேளு, ஒரு எதிர்கட்சி தலைவரா தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, சட்ட ஒழுங்கு பாதிச்சிருக்கு, உம் பல விஷயங்கள் இருக்கலாம், சொல்லுங்க.
இல்ல, அவரா விரும்பி போல வரவழைக்கப்பட்டார். இடி ரைடு பல விஷயங்கள் வந்து இதுக்குள்ள இருக்கு அப்படின்றாங்களே.
வரவழைக்கப்பட்டார், அது எப்படி நீ அவ்வளவு பெரிய ஆளா உன்னை வரவழைக்கப்படுறதுக்கு? நீங்களா அப்பாயின்மெண்ட் கேட்டு இதுக்கு முன்னாடி சண்முகம் போய் ஒரு வாரமா தங்கியிருக்கிறாரு சி வி சண்முகம், அதே போல தம்பி துரை அங்கதான் இருக்கிறாரு. எல்லாம் இருந்து அப்பாயின்மெண்ட் எல்லாம் கேட்டு வச்சப்புறம் ஐயா போறாரு. போனா அங்க யார் பேச்சு எடுபடும்? திரு amitshah வுடைய பேச்சு தான் எடுபடும். அவர் சொல்றதை கேட்கணும், இல்லாட்டி போடா வெளியே போடான்னு சொல்ல போறாங்க. அப்படிதான் புறக்கணிக்கப்பட்டதை வெளியே வந்திருக்கிறாங்க.
இன்னுமே இன்னுமே வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க எடப்பாடிக்கு முழு மனசான திருப்தி இல்ல. இங்கிட்டு விஜயோட பேசிக்கிட்டு இருக்காரு. விஜயோட பேரத்தை அதிகரிப்பதற்காக பாஜகவோட போய் பேசுற மாதிரி ஒரு ஆக்ஷன் போறாரு. எப்ப வேணாலும் பாஜக வேப்பிலை அடிப்பார் எடப்பாடி, அவருக்கு முழு மனதாக விருப்பம் இல்லை அப்படின்றாங்களே.
விஜய் அவர்களுக்கு கிளைக்கழகமே உருவாகலை இன்னும். மாவட்ட பொறுப்பாளர் மாவட்ட செயலாளர் போட்டிருக்கிறாங்க, அந்த மாவட்ட செயலாளர் அடிச்சு மல்லிகட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படின்ற போது கிளைக்கழகமே இல்லாத விஜய் கிட்ட போய் ஒரு பேரம் பேசுறாரா, அதுக்காக ஒரு amitshah வை சந்திக்க போனார். இதெல்லாம் கேட்கறதுக்கு கேட்கிறவன் கேனையா இருந்தா அது வேற வேணாம். இதெல்லாம் வந்து இந்த விஜய் கூட கூட்டணி வைப்பதற்காக amitshah வை சந்திக்க சென்றார் என்பது இது வந்து ஒரு தவறான கருத்து. விஜய் அவ்வளவு ஒருத்தும் கிடையாது. எந்த அளவுல ஒருத்தர் இருக்காரு அவர் சொல்லுங்க பாப்போம். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நான் அறுநூறு தலைக்கட்டை கொண்ட எங்க ஊரு, அறுநூறு தலைக்கட்டை கொண்ட எங்க ஊர்ல பத்து பேர் இருக்கான் விஜய் ரசிகன். ஒரு போர்டு மாட்டிருக்கான், ஒரு தகடு தகடை போட்டு அதுல பெயிண்டிங் பண்ணி ஒரு ரெண்டு க கம்பியை ஊண்டி வச்சிருக்கான் விஜய் ரசிகர் மன்றம் அப்படின்னு. இப்ப அதை கட்சியா மாத்திருக்காங்க. மொத்தத்துல பத்து பேர், இந்த இந்த ஊர் வாரியா பத்து பேர், ஒரு மாவட்ட வாரியா ஒரு ஐயாயிரம் பேர், இவ்வளவுதான் இருக்கும். வேற என்ன இருக்கு? விஜய் கிட்ட உடன்பாடு எட்டல அப்படின்ற போது நான் என்ன சொல்லுவாரு, விஜய் அவர்களே எடப்பாடி பழனிசாமியை மதிக்கலன்ற போது யாரு மதிப்பா உன்னையேன்னு கேட்கிறேன். நான் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து தான் பேசுறேன். அதுதான் கிளைக்கழகமே இல்ல, ஊருக்கு பத்து பேரை வைத்துக் கொண்டிருக்கிற விஜய் அவர்களே உங்களை மதிக்கல, அப்புறம் எப்படி உங்களை பிஜேபி உங்களை மதிக்கும்? பிஜேபி வளர்ந்துடுச்சுங்க, ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துடுச்சு, ஓரளவுக்கு அவங்க கட்டமைப்பு ஏற்படுத்திட்டாங்க. அப்ப பிஜேபி சொல்றதை நீ கேட்கணும். ஏன்னா உனக்கு உன்னைய பார்த்து விஜய் அவர்கள் நேற்று நேரம் கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்களை மதிக்கின்ற போது பிஜேபி உங்க பேச்ச கேட்குமா, இல்ல அவங்க சொல்ல நீங்க கேட்பீங்களா? அப்ப அவங்க சொல்லத்தான் நீங்க கேட்கணும். கேட்காம வந்தா நடக்கிறது நடக்கும், ஓ உன்னுடைய அழிவுகளை நெருங்கிருச்சுன்னு அர்த்தம்.
சரி, இது இப்படியே போகுதுன்னா எங்க போய் முடியுன்றீங்க? ஒரு சைடு வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கான எல்லா வேலையும் நடக்குது. ஆஹ் பாஜக விரும்புறது ஒரு ஒரு ஒன்றுபட்ட அதிமுகன்றீங்க. ஆனா எடப்பாடி அதுக்கு ஒருபோதும் வாய்ப்பு இல்லைன்ட்டாரு. அப்ப எதை நோக்கி நகரும்ன்றீங்க? எடப்பாடி அவ்வளவு ஈஸியாலாம் எளிதா அப்புறப்படுத்த முடியும்னு தோணல எனக்கு. அப்படி இருக்கப்ப எப்படி எதை நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி அப்புறப்படுத்துறதெல்லாம் ஈஸி, அதெல்லாம் நாங்க சொல்ல வரல. அவரு ஒதுங்கிடுவார். அவர் வந்து அவர் கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு கொங்கு மண்டல தேசிய கட்சியா கூட ஒரு மாநில கட்சியா கூட போயிட்டு போறாரு, அது அப்பாற்பட்ட விஷயம். திமுக எதிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து சின்னம்மா தலைமையில வரக்கூடிய ஒரு கூட்டணி தான் அதிமுக கூட்டணி. அதுல கண்டிப்பா பாஜகவும் அதில் இருக்கு அங்கம் வகிக்கும், பாஜகவும் முக்கியத்துவம் பெறும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. Edappadi palanisany எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை.
சரி, அவங்க பாஜக என்ன நினைப்பாங்க? எடப்பாடி பின்னாடி தான் இவ்வளவு பேர் இருக்காங்க, எடப்பாடி இருபது சதவீத ஓட்டு வாங்கியிருக்காரு, நம்ம Sasikala வையோ தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ நம்பி போனா நமக்கு வந்து இந்த நேரத்துல நமக்கு அது தேவையில்லை, நம்ம பேசாம இவங்களை விட்டுட்டு எடப்பாடி கூட போயிடும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டா Sasikala வோட நிலைமையோ OPS நிலைமையோ டிடி நிலைமையோ என்னன்னு கேக்குறேன்.
இல்ல, ஒரு விஷயம் நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். பாஜக வந்து தெரியாம இருக்கு, அண்ணாமலை என்ன அரசியல் தெரியாம அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழகம் முழுக்க அண்ணாமலையோட பேச்சு தான் ஓடிட்டு, டிவியை போட்டாச்சுன்னா அண்ணாமலையுடைய பேச்சு தான் வருது. கள ஆய்வு பண்றாரு. இந்த அதிமுகவை பொறுத்த அளவுக்கு சின்னம்மா தினகரன் OPS இல்லைன்னா எந்த இடத்துல வெற்றி காண முடியாதுன்னு போன நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தீர்மானிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? அதுக்குத்தான் ரெண்டு பேரும் ஒவ்வொரு இடத்துல நில்லுங்க, நீங்க அதிக சீட்டு வேண்டாம், நீங்க ஒரு இடத்துல ராம்நாட்டில் நில்லுங்க, நீங்க தேனி நில்லுங்கன்னு நின்ற பிறகும் உங்களுக்கு அதிமுக காரங்க எவ்வளவு பேர் ஆதரிக்கிறாங்கன்ற பாக்குற போது மூன்றரை லட்சம் வாக்குகள் வாங்குறார் ராம்நாட்டுல. யாரு? OPS அவர்கள். அங்க அதிமுக டெபாசிட் போகுது. இதுதான் கள ஆய்வு. அதே போல தினகரன் மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்குறாரு. இங்க மூணாவது நாலாவது இடத்துக்கு ரெட்டலை போகுது. அப்படின்ற போது அப்ப அந்த கள ஆய்வு பண்ணிட்டாங்க அவங்க.
சரி, நீங்க சொல்ற மாதிரி சார்.
அதனால Edappadi palanisany நம்பி போக அண்ணாமலை ஒரு காலத்தில் சம்மதிக்க மாட்டார். அதே போல Edappadi palanisany நம்பி போக amitshah அவர்களோ modi அவர்களோ யாருமே வந்து நம்பி போக மாட்டாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக சின்னம்மா தலைமை, அதுதான் அவங்களுடைய விருப்பம்.
அண்ணாமலை வந்து தினகரனை கூட சொல்றாரு, கஷ்டமான இடத்துல எங்க கூட வந்தவர் அப்படின்னு சொல்றாரு. இஃப்தார்ல கூட இந்த சைடு OPS இந்த சைடு டிடிவியும் அண்ணாமலை வச்சிருக்காரு. சோ அப்படியே பார்த்தா கூட கடந்த தேர்தலையும் நம்மளோட கூட்டணியில இருந்தாங்கன்னு OPS டிடிவியை கூட எப்படியாவது முயற்சி செய்ய வாய்ப்பு இருக்கு. Sasikala அவர்களை எங்க சேர்க்கறதுக்கான என்ன வாய்ப்பு இருக்கு? பாஜகவுக்கு Sasikala வுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல, ஒரு விஷயம், கட்சியினுடைய பொதுச்செயலர் அவங்கதான். அந்த அறிவிப்பு கூடிய விரைவில் வரும் தம்பி. ஏன் நீங்க அவசரப்படுறீங்க? ஏன்னா அவங்க அமைதி காக்குறாங்க தெரியும். அவங்க இல்லாட்டி அதிமுக வெற்றி பெறாதுன்னு அது அண்ணாமலைக்கும் தெரியும், amitshah வுக்கும் தெரியும்.
கட்சியில அதிமுகவை பொறுத்தளவுக்கு சின்னம்மா தலைமை இல்லாட்டி வெற்றி பெற முடியாதுன்னு அண்ணாமலைக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும், modi அவர்களுக்கும் தெரியும். அதை வந்து இவங்களை முதல்ல ஒருங்கிணைச்சிட்டு, எப்பா இவங்க தான் தலைமை உங்களுக்கு, இவங்களை பூரா ஒருங்கிணைச்சிட்டு இவங்க தான் உங்க தலைமை அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்லக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கிறது. அதுல எந்த மாற்றம் இல்லை.
அமித்ஷாவும் modi யும் Sasikala வை கைவிட மாட்டாருங்கிறீங்க.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், எங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்க்க யாரா இருந்தாலும் அவர்களை நம்பித்தான் ஆக வேண்டும். இப்ப என் வீட்டுல குடும்பத்துல பிரச்சனை, எதிர்த்த வீட்டுக்காரன் வந்து எங்க பிரச்சனையை தீர்த்து கோளாறு பத்தி சொன்னா அதை கேட்டுக்குத்தானே ஆகணும். அதை புறக்கணிக்க என் வீட்டுக்குள்ள வராதுன்னு சொல்றது தவறு இல்லையா?
ஏமாந்துரும்னு தோணலையா? கடைசி வரைக்கும் நம்ப வச்சு நம்மளை ஏமாத்திடுவாங்கன்னு உங்களுக்கு தோணலையா? Sasikala இந்த முறையும் டீல்ல விட்டுருவாங்கன்னு உங்களுக்கு தோணலையா?
இல்ல, ஒரு விஷயம், எங்களை ஏமாத்தி எங்களை ஏமாத்தினவங்க பூராம என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க எங்களை ஏமாத்தின நபர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு நடுக்காட்டுல தான் இருக்கிறாங்க. யாரு யாரை நம்பி இருக்கிறாங்க? திரு அமித்ஷாவை நம்பி இருக்கிறாங்க, திரு அண்ணாமலையை நம்பி இருக்கிறாங்க. ஆஹ் இதுதானே ஓடிட்டு இருக்கு. அவங்கள நம்பி இல்ல, தன்னுடைய பலம் இல்லாம இருக்கிறாங்க எங்களை ஏமாற்றுவங்க அப்புறம். அதனால எங்களுக்கு ஏமாற்றம் வர ஏமாந்துட்டோம் நாங்க, நம்பிதான் ஏமாந்தோம். அதான் மூத்த மகனுக்கு பொறுப்பு கொடுத்தோம். ஆஹ் அந்த மூத்த மகன் இப்படி நிலைமையில் இருக்காருன்னு சின்னவா நினைக்கிறாங்க. அதனால எல்லாரும் மனம் திருந்தி வந்தா நல்ல நல்ல வாழ்வு உண்டு. இல்லாட்டி ஏமாத்திக்கிட்டே இருந்தா உன்னை மக்கள் ஒண்ணு ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. மக்கள் ஒண்ணு வா மாப்பிள்ள வான்ட்டு வர வச்சு கொடியெல்லாம் பிடிப்பா, ஓட்டு போடுறது மாதிரி எல்லாம் நடிப்பா, ஆனா ஓட்டே போட மாட்டான்.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்ப்போம் எதை நோக்கி போகுதுன்னு. உங்களை பயன்படுறதுக்கு மிக்க நன்றி.